ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி திங்கள் ஒன்பதாம் தேதி நாம் வீடுகளுக்கு தேடிச் சென்று மக்களிடத்தில் இந்த பரிசோதனைகளை மேற்கொள்ளும் போது ஆண் தொழிலாளர்களாக இருந்தாலும் தொழிற்கூடங்களில் பணியாற்றுகிற மகளிராக இருந்தாலும் தொழிற்கூடங்களுக்கு சென்று விடுவதால் அவர்களுக்கும் தொழிற்சாலைகளிலேயே சென்று இந்த மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டத்தின்படி அவர்களுக்கான பரிசோதனைகளை மேற்கொள்வது என்கின்ற வகையில் அன்றைக்கு திருவள்ளூர் மாவட்டம் ஹூண்டாய் கம்பெனியில் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தோம். அந்த திட்டத்தின்படி முதற்கட்டமாக எழுநூத்தி பதினோரு தொழிற்சாலைகளில் பணியாற்றுகிற எட்டு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் பேரை கணக்கில் வைத்து இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது. அதில் இதுவரை மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி நூத்தி பதினோரு பேர் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு முப்பதாயிரத்தி ஐநூத்தி ஆறு பேருக்கு புதிய இந்த நோய் பாதிப்புகள் இருப்பது என்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. இதுவரை இந்த நோய் பாதிப்புகள் அறியாது வாழ்ந்து கொண்டிருக்கிற, அதாவது நீரிழிவு நோய் இருக்கிறது, உயர் ரத்த அழுத்த நோய் இருக்கிறது, அல்லது இரண்டும் சேர்ந்து இருக்கிறது என்கின்ற நிலைகள் தெரியாமல் இருந்தவர்கள் முப்பதாயிரத்தி ஐநூத்தி ஆறு பேர் புதிதாக கண்டறியப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த தொற்றா நோய்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தொடர் சிகிச்சைகள் என்கின்ற வகையில் ஒரு பன்னிரெண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி எட்டு பேருக்கு இன்றைக்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இதை மேலும் விரிவுபடுத்துகிற வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு அறிவிப்பு நூத்தி பதினொன்னு என்கின்ற அறிவிப்பு அறிவிக்கப்பட்டது. அந்த அறிவிப்பின்படி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சிறு வணிக நிறுவனங்கள் அலுவலகங்களில் உள்ள ஊழியர்களுக்கு தொற்றா நோய் பரிசோதனைகள் மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற திட்டத்தின்படி செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் இன்றைக்கு கிண்டி தொழிற்பேட்டையில் இருக்கிற இந்த தொழிற்கூடத்தில் இந்த பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
ஸோ இப்போ எல்லா கிட்டுமே இன்க்ளூடிங் நீங்க சொல்ற குளுக்கோமீட்டர் எல்லாமே வந்து டிஎன்எம்எஸ்சி பர்ச்சேஸ் தான். தேவைன்னா எமர்ஜென்சிக்கு லோக்கல் பர்ச்சேஸுக்கு வாங்கிடுவாங்க. இப்போ நீங்க சொல்ற வேரியேஷனுக்கு தான் அந்த கிட்ட வந்து கேலிபிரேஷன் பண்ணுவோம். ஸோ ரெகுலரா அந்த எக்யூப்மெண்ட்டை கேலிபிரேட் பண்ணிட்டு இருந்தோம்னா இந்த வேரியேஷன்ஸ் வராது. அப்படி ஏதாவது வந்தோம்னா அதுக்குன்னு உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட்ல டிபிஓ என்சிடின்னு இருக்காங்க, அவங்களுக்கு இது ட்ரெயின் பண்ணியிருக்கோம். இது பிபி apparatus calibrate பண்ணுவாங்க, அதே மாதிரி இந்த குளுக்கோமீட்டரும் கேலிபிரேஷன் பண்ணுவாங்க.